நண்பர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய வாஸ்து வகுப்பு பாடம் 4 ஒரு மனை எப்படி இருக்க வேண்டும், அந்த மனையின் வாசல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். ஏற்கனவே மனை எப்படி இருக்க வேண்டும் என்கிற விஷயத்தை நாம் பார்த்திருக்கிறோம், சாலைகள் சார்ந்த விஷயங்களை பார்த்திருக்கிறோம். இன்று அந்த மனைக்கு எப்படி நம்ம உள்ளே நுழைய வேண்டும், அதாவது சுற்றுச்சுவர் என்று சொல்லக்கூடிய காம்பவுண்ட் சுவரிலிருந்து நம்ம உள்ளே எப்படி அந்த மனைக்கு செல்ல வேண்டும், தவறான வழியில் சென்றால் என்ன பலன், நல்ல வழி எது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வோம். முதலில் வடக்கு என்பதை நம்ம சுட்டி காட்டுவோம். மனை இருக்கிறது, இது மனை. இந்த மனையில் கிழக்கு புறத்தில் சாலை செல்கிறது. கிழக்கு புறத்தில் சாலை செல்லும் பொழுது இந்த சாலையிலிருந்து இந்த மனைக்கு செல்லக்கூடிய வழி என்பது எக்காரணம் கொண்டும் தெற்கு சார்ந்த பகுதியில் வழி இருக்கக்கூடாது. அதே போல மத்திய பகுதியிலும் வழி இருக்கக்கூடாது. இது மிக மிக தவறு. வடக்கு சாலை இருக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் வடமேற்கு சார்ந்த பகுதியில் காம்பவுண்ட் கேட் இருக்கக்கூடாது. இடத்தின் மத்திய பகுதியிலும் வாசல் இருக்கக்கூடாது. அதே போல மேற்கு சுவராக இருக்கும் பொழுது தென்மேற்கு சார்ந்த பகுதியிலும் மேற்கு சார்ந்த மத்திய பகுதியிலும் எக்காரணம் வாசல் என்பது இருக்கக்கூடாது. தெற்கு பகுதிக்கு தெற்கு சாலை செல்கிறது மனைக்கு எக்காரணம் தெற்கு சார்ந்த தென்மேற்கு பகுதியிலும் தெற்கு சார்ந்த மத்திய பகுதியிலும் எக்காரணம் வாசல் என்பது இருக்கக்கூடாது. இப்போ எங்கு இருக்க வேண்டும்? இந்த மாதிரி இருந்தால் என்ன மாதிரி பலன்களை நம்முடைய மக்களுக்கு கொடுக்கும் என்பது சார்ந்த ஒரு விளக்கத்தை இந்த கரும்பலகை வழியாக உங்களுக்கு விளக்குகிறேன். இங்கு இருக்கக்கூடிய வாசல், வடமேற்கு சார்ந்த வாசல் என்பது அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய பெண்களின் மனநிலை, பெண்களின் வாழ்வியலில் எதிர்மறை பலன்களை கொடுக்கும். ஆகவே ஒரு வீட்டில் ஆணும் பெண்ணும் இணைந்ததுதான் ஒரு வாழ்க்கை என்று சொல்லுவோம். அந்த வகையில் வடமேற்கு சார்ந்த வாசல் பெண்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பினை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அவங்களுடைய நேரம் நன்றாக இருக்கிற பட்சத்தில் இவர்கள் வாழ்ந்து இவருடைய ஆண்கள் சார்ந்த வாழ்வுகளில் பாதிப்பை கொடுத்து இவர்கள் ஒரு இழப்போடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை அவர்களுக்கு வடக்கு பகுதி வாசல்கள் வழங்கும். அடுத்ததாக தென்கிழக்கு கிழக்கு சார்ந்த வாசல். தென்கிழக்கு கிழக்கு சார்ந்த வாசல் அந்த வீட்டின் ஆண்களை பணம் சார்ந்த நிகழ்வுகளில் மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுத்து மனம் சஞ்சலப்படக்கூடிய மனம் சஞ்சலப்பட்டு ஒரு வாழ்க்கை ஒரு நிராதரவற்ற நிலை, வாழ்க்கைக்கு அடுத்த கட்டம் செல்லக்கூடிய வழி தெரியாத ஒரு சூழ்நிலையை தென்கிழக்கு தெற்கு சார்ந்த வாசல்கள் அந்த மனையில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்கும். குறிப்பாக ஆண்களை பாதிப்படைய செய்யும். அதே போல தென்மேற்கு தெற்கு இது மிக மிக பெண்களை பாதிக்கக்கூடிய செயல். எப்படி நான் வடமேற்கு வடக்கு பெண்களை பாதிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கும் என்று சொன்னேனோ, அதே போல தென்மேற்கு தெற்கு பெண்களை ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த வாசலும் கொடுக்கும். அதே போல தென்மேற்கு மேற்கு சார்ந்த வாசல் எப்படி ஆண்களை பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வாழ்க்கைக்கு ஒரு சிரமமான சூழ்நிலை எடுத்துக் கொடுக்கும் என்று சொன்னேனோ, அதுபோல தென்மேற்கு வாயிலும் ஆண்களை ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். மிக முக்கியமாக ஆண்களின் முதல் தலைமுறையினர் பாதிப்படைவார்கள். இதே போல இந்த இடத்துலையும் ஆண்களின் முதல் தலைமுறையினர் அப்பா வந்து ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த விஷயம் கொடுக்கும். இது அப்பா இந்த இடத்துல பாதிக்கிறாங்க சொன்னால் இந்த இடத்துல மகன் பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த மனைகள் இந்த தவறான ஒரு வாசல்கள் வழங்கும் என்பது உண்மை. நிறைய இடங்கள் இந்த வார்த்தைகள் எல்லாமே ஏதோ புத்தகங்களில் படித்தோ நான் ஒரு சில குருநாதர்களின் விஷயங்களை எடுத்தோ சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. இது என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த உண்மை என்பதால் இந்த இடத்தில் உங்களுக்கு பதிவிட விரும்புகின்றேன். அடுத்ததாக நல்ல இப்போ வாசல் எங்கே இருக்க வேண்டும்? ஒரு வீட்டிற்கு சுற்றுச்சுவருக்கு வாசல் எங்கே வைக்க வேண்டும், அதாவது தலைவாசல், அது உள்ளே நுழையக்கூடிய கேட் எங்கே இருக்க வேண்டும் என்பதனை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இது மனையில் கிழக்கென்றால் வடக்குட்டியும், வடக்கென்றால் கிழக்குட்டியும், மேற்கென்றால் வடக்குட்டியும், தெற்கென்றால் கிழக்குட்டியும் இருக்க வேண்டும். இது ஒரு நல்ல பலன்களை வழங்கக்கூடிய ஒரு மனையாக இருக்கும். வாழ்க்கையில் அனைத்து விதமான ஒரு நிகழ்வையும் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனையாக இந்த மனை இருக்கும் என்பது உண்மை. இந்த இடத்தில் இப்படி நான்கு பக்கம், நான் இந்த வரைபடம் என்பது நான்கு பக்கம் சாலை என்பதற்காக நான் சொல்லவில்லை, உங்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த விளக்கம். வடக்கில் சாலை இருக்கும் பொழுது வடக்கில் இருக்க வேண்டும், கிழக்கு சாலை இருக்கும் பொழுது கிழக்கு இருக்க வேண்டும், தெற்கு சாலை இருக்கும்போது தென்கிழக்கில் இருக்க வேண்டும், மேற்கு சாலை இருக்கும்போது வடமேற்கில் இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு மனையில் நீங்கள் வாழும் பொழுது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். இதற்கு ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் வந்து வாஸ்து என்பது அனைத்து விஷயங்களும் பொருந்திய ஒரு செயலாக நாம் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு தவறான வாசல் என்பது இருக்கும் பொழுது இதற்கு என்ன மதிப்பெண் கொடுக்கலாம்? தவறான வாசலுக்கு 15% மதிப்பெண்கள் ஒரு இல்லத்தின் தவறான வாசல்கள் எடுத்துக்கொள்ளும். இந்த 15 மார்க் என்பது ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு வெற்றி பந்தயத்தில் போய் கொண்டிருக்கிறோம், வெற்றி பந்தயத்தை தடை செய்யக்கூடிய விஷயமாக இந்த 15 மதிப்பெண்கள் இந்த தவறான வாசல்கள் எடுத்துக்கொள்ளும். ஆகவே நீங்கள் ஒரு இல்லத்தை அமைக்கிறீர்கள் என்று சொன்னால் வீட்டின் சுற்றுச்சூழல் இருக்கக்கூடிய கேட் என்பது மிகச் சரியான இடத்தில் இருக்க வேண்டும். ஒரு சில இடங்களில் வந்து நான் வந்து பார்த்திருக்கிறேன். ஒரு சில இடங்களில் பார்க்கும் பொழுது சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு இல்லம் இருக்கும். இந்த இடத்துல வந்து ஒருவர் வந்து இல்லத்தை வைத்திருப்பார்கள். பின்னாடி வீடு பின்னாடி கட்டியிருப்பாங்க, முன்னாடி அவர்களுடைய இடமா இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல இருக்கக்கூடிய வீட்டை ஒரு வீட்டை கட்டி வாடகைக்கு விட்டுட்டு இவங்க இந்த இடத்துல வழி இருக்கும், இப்படி வந்து இப்படி வந்து திரும்புற மாதிரி வச்சிருப்பாங்க. இந்த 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 இது வடக்கு என்று வைத்துக் கொள்வோம். இது அவர்கள் வசிக்கக்கூடிய வீடு, வசிக்கும் வீடு. அதாவது இப்போ என்னை ஒரு வாஸ்து பார்க்க அழைக்கிறாங்க, இது ஒரு பார்த்த இடத்துல இருக்கக்கூடிய பதிவு. இந்த இடத்துல அவங்களுடைய வீடு இருக்கிறது, முன்னாடி அவங்களுடைய வீடு தான். இந்த இடத்துல இருக்கக்கூடிய வீடு, இந்த இடத்து வீட்டை வந்து வாடகைக்கு விட்டுட்டாங்க. வாடகைக்கு விட்டவருக்கு மறுபடியும் வந்து அவருடைய மகன் வந்து இளைய மகன் இந்த இடத்துல வருகிறார். இளைய மகன் வந்தவருக்கு இந்த வீட்டில் வசிக்கக்கூடிய இந்த இந்த பார்வை, இந்த தவறான பார்வை இந்த வீட்டிற்கு பட்டு, ஏற்கனவே நான் பெண்கள் சார்ந்த பாதிப்பு என்று சொல்லியிருக்கிறேன் அல்லவா, இந்த பெண்கள் வந்து ஒரு தற்கொலை மனநிலைக்கு சென்று ஒரு தவறான ஒரு நிகழ்வு நடந்து விடுகிறது. இந்த வீட்டுக்கு இந்த நிகழ்வு நடந்த பிறகு அண்ணன் தனியாக இருக்கிறார் என்று சொல்லி தம்பி இங்கே வருகிறார். இந்த வீட்டில் வாடகைக்கு வைத்திருந்தவங்களை எழுப்பிவிட்டு அவர்கள் வந்து இங்கே அமர்கிறார்கள். அமர்ந்தவர் அவருடைய வேலை பறிபோகிறது. அவரோட மனைவிக்குரிய சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையே என்னவென்று சொன்னால், நம்ம வந்து எனக்கு வந்து இந்த பூமியில் வாழக்கூடிய ஒரு எண்ணமே இல்லை, நான் வேற மாதிரி ஆகணும். இந்த அதாவது ஊடகத்தின் வழியாக இந்த நான் வார்த்தையை பதிவிட நான் மனம் விரும்பவில்லை. ஒரு விரக்தி மனப்பான்மைக்கு நான் செல்கிறார். அப்போது ஆண் சார்ந்த பெண் சார்ந்த பாதிப்பு கூடிய விஷயமாக இருக்கிறது. என்னதான் திரும்பி நான் வந்தாலும் இந்த மனை தவறு தவறுதான் என்று சொல்வேன். இவர்கள் சரியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த இடத்தை வாங்கி மெயின் சாலையிலிருந்து இந்த சாலையை ஏற்படுத்தாது நேர்வழியாக ஒரு அமைப்பு ஏற்படுத்தும் போது ஒரு நல்ல வாழ்க்கையை அவர்களால் வாழ முடியும் என்பதுதான் உண்மை. மீண்டும் வேறொரு வாஸ்து சார்ந்த பதிவு வழியாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.